எனக்கெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே நான் உங்களுக்கெல்லாம் என்னடா பண்ணேன் அப்படின்லாம் கேட்க தோணும். நான் என்ன பண்ணேன், நான் ஒன்றுமே பண்ணலையப்பா நான் அப்படின்னு. உண்மையை சொல்ல போனாலுங்க, நான் ரொம்ப நேசித்து, நான் வெளிப்படையாக சொல்கிறேன், நான் ரொம்ப நேசித்து, நான் ஒரு விஷயத்தில் இவ்வளோ தூரம் நேசம் கொள்ள மாட்டேன். ரொம்ப ஒரு இடத்துக்குள்ளே டீப்பாக போக மாட்டேன். போயிட்டேன் அப்படின்னா என்னால் திரும்ப வர முடியாது. அது மாதிரி எனக்கு ஒரு மன இயல்பு. அதனால் நான் எதுலேயுமே ரொம்ப அப்படியே ஈடுபடுத்தி அப்படியே 100% அப்படி கொடுக்க மாட்டேன். ஆனால் நான் பிறந்ததிலிருந்து இந்த நாள் வரை நான் முழுமையாக என்னை இறக்கி கொண்டது நாம் தமிழர் கட்சியில் தான். முழுமையாக 100 விழுக்காடு. எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி எனக்கு நிறைய 5 ஆண்டு காலம் இப்போ எனக்கு வந்த பிரச்சனை எல்லாம் வந்தது இல்லையா, இந்த பிரச்சனை வருவதற்கு முன்பு வரை இந்த 5 ஆண்டு காலத்தில் என்னை யாரும் நெருங்கி பேசியது கூட இல்லை. ஒரு கட்சிக்காரங்க இவங்க நம்ம பக்கம் வந்துருவாங்களான்ற எண்ணம் கூட யாருக்கும் வந்ததில்லை, யாருக்கும் வந்ததில்லை. என்னை அணுக முடியாது என்று அவர்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதுக்கு பிறகு சில பிரச்சனைகளுக்கு இயல்பாகவே நடக்கிற ஒன்று தானே. அதுக்கு பிறகு அண்ணன் சொன்ன மாதிரி எனக்கு பேசப்படாத ஏகப்பட்ட பேர் வந்து பேசுவாங்க, நிறைய பேசுவாங்க. எப்படிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் ஒரு சூழல்ல மனசு ஒரு கணம் சிந்திக்கும், இவரெல்லாம் வந்து சொல்றாரப்பா, அவர்லாம் வந்து சொல்றாரப்பா அப்படின்னு சிந்திக்கும். அந்த சிந்தனை கூட வராமல் என்னை பாதுகாத்து வைத்திருப்பவர் அவர்கள். நிறைய நேரங்கள்ல இந்த இனம் வீழ்ந்ததுக்கான காரணம் நான் 2 விஷயம் சொல்லிட்டேன். இந்த இனம் வீழ்ந்ததுக்கான காரணம் எல்லாம் துரோகம் என்று சொல்லுவாங்க. அதிலும் உள்ள இருக்கக்கூடிய மக்களுடைய துரோகம் என்று சொல்லுவாங்க. எது துரோகம் என்ற ஒரு கேள்வியும் இருக்கு. உண்மையிலேயே நம் உடனே இருந்து கொண்டு உங்கள் ரகசியத்தை அல்லது ஒரு வீரன் சண்டை போட்டிருக்கான் அப்படின்னா அந்த யுக்தியை இவர்கள் ஒரு போர் தந்திர முறை வச்சிருப்பாங்க. அந்த தந்திரத்தை எடுத்துக்கொண்டு எதிராளியிடம் போய் சொல்லி இந்த போரை தோல்வியடை செய்கிறாங்கல்ல, அதுக்கு பேர் துரோகம், அதுக்கு பேர் துரோகம். ஆனால் ஒரு நிலைப்பாட்டிலிருந்து ஒருவன் வழி தவறி போகிறான் என்றால் அதை பார்த்து கொண்டிருப்பது அதை விட துரோகம். நிச்சயமாங்க. இப்ப என் தம்பி இருக்கிறான், என் தம்பி வந்து ஒரு நல்ல வழியில போயிட்டு இருக்கிறான். திடீர்னு ஊரை கெட்ட வழிக்கு திசை மாறுறான். ஒரு அண்ணனா ஒரு அக்காவா இருந்தா நான் என்ன செய்யணும்? திசை மாறி போறது என் தம்பி. அந்த அக்கறை எனக்கு இருக்குமானால் அவனுக்கு எடுத்து சொல்லி அவனை திசை திருப்ப வேண்டிய கட்டாயமும் எனக்கு இருக்கிறது. அதை நான் செய்யவில்லை என்றால் நான் என் பிறப்புக்கு செய்கிற தோழம் இல்லையா?
இந்த மாதிரியான சூழல்களை, இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களை எல்லாம் உருவாக்காமல் ஒரு மனிதன் வைத்திருந்தார். அதை தாண்டி ஒருத்தன் துரோகம் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதை தாண்டி துரோகம்னால்தான் நம்மளுடைய அந்த ஈழப்போர் கடைசியில் இந்த ஆயுத போர் அப்படிங்கிறது நிறைவுக்கு வந்தது. ஆனால் அரசியல் போர் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஒன்றை மட்டும் நான் உங்க எல்லாருக்கும் சொல்லி முடிக்கிறேங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் சூழலும் நாம் சார்ந்திருக்கக்கூடிய கொள்கையும் நோக்கமும் தலை சாய்கிறது என்றால் அதை தலை நிமிர்த்த வேண்டிய பொறுப்பும் கடமை நமக்கு இருக்கும். அதே நேரம் அந்த சூழலை அந்த பக்கம் திரும்ப விடாத மாதிரி நாம் தடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள், அரசியல் நெருக்கடிகள் கூடுதலாயிருச்சு. தமிழ் இனத்துக்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரும் ஒரு சாபக்கேடுன்னு வச்சுக்கோங்களேன். என்னைக்கு ஒரு தமிழினம் தலை நிமிர்ந்து வருகிறதோ அந்த தலை நிமிர்வை சரிப்பதற்காக பல சூழல்கள் இருக்கும். அதுதான் இது வரைக்கும் நடந்திருக்கிற வரலாறு. அப்படி ஒரு சூழல் வருகின்ற அந்த தருவாயில நாம என்னவா இருக்கணும் இங்க அப்படிங்கிறத நீங்க உளப்பூர்வமா சிந்திச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் நான் பார்க்குறேன், நிறைய இடங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் அதை ஊதி பெருசாக்கிடுறாங்க. யாரும் இந்த பிரச்சனையை முடிக்கணும் அப்படிங்கிற எல்லைக்கே போறதில்லை, போறதே இல்லை. அது எப்படி பெருசாகிறது, இதுல ஒருத்தரை வச்சிருப்பாங்க மைண்ட்ல, இவனை தூக்கி ஆகணும் நம்ம அப்படின்னு. நான் ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி யாராவது நீக்கப்படும் போது நான் சொல்லுவேன், இப்போ அவர் என்ன தப்பு பண்ணியிருக்காருன்னு கூப்பிட்டு பேசி அவர்கிட்ட ஒரு எக்ஸ்கியூஸ் லெட்டர் வாங்குங்க, இனிமேல் இந்த தவறை நான் திரும்ப செய்ய மாட்டேன், எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்கியூஸ் லெட்டர் வாங்க. 2 முறை வாங்குங்க, 3வது முறை அவர் சரியில்லைன்னா அப்புறமா நீக்கி விடுங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ஒவ்வொருவனும் யானை பலம் படைத்தவன் ஏனெனில் நாம் தமிழர்கள். ஏன்னா இந்த இலக்குக்கு வந்து நிற்கிறவங்க இருக்காங்க இல்லையா, இவங்க யாரும் காசுக்காக வரல, பதவிக்காக வரல, அதிகாரத்துக்காக வரல. இப்ப தலைவர் கண்ட கனவு, தலைவருக்கு பிறகு கையளிக்கப்பட்ட அண்ணன் கண்ட கனவு, அதை தாண்டி ஒருத்தன் அந்த கனவை நெஞ்சில ஏந்தி நிற்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் பணம் தான் அரசியலை தீர்மானிக்கும் சொல்ற இந்த காலகட்டத்தில் நினைக்கிறதெல்லாம் பெரிய விடயம். அதனால அப்படிப்பட்டவர்களை நாம் இழக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு விடயம். அதுக்காக ஏற்றுக்கொள்ள முடியாத தவறை செய்கிறாங்கன்னா வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, அதுலேயும் நான் உடன்படுறேன். ஆனாலும் சரி, இந்த நன்னாளில் உறுதியேற்போம். ஒவ்வொருத்தரும் உங்கள் மனசுல தலைவரை வச்சுக்கோங்க. எப்படி அந்த பாட்டு இருக்கும், தேசமே பிரபாகரன் நம் சுவாசமே பிரபாகரன்ற மாதிரி அவருடைய எண்ணம் குழந்தை மனசுங்க, குழந்தை மனசு. குழந்தை கூட பக்கத்தில் இருக்கிறவன கொஞ்சம் பெரிய குழந்தையாயிட்டாக்க கிள்ளி விட்டுரும். அப்படி கூட சின்ன பிள்ளைய விளையாடும் போது கூட அடுத்த குழந்தைய ஒரு அடிக்காத பிள்ளையா வளர்ந்துருக்காரு. பண்பு வளர்க்குறது தான் குழந்தை வளர்ப்புங்கிறது சாதாரண கிடையாது. நீங்க இந்த மண்ணுக்கு தேவையான ஆற்றலை குழந்தை வளர்ப்புல தான் காட்ட முடியும். நீங்க சரியா வளர்த்தீங்கன்னா அந்த பிள்ளை நல்லபடியா வளரும். நீங்க கொஞ்சம் ஒரு மாதிரி வளர்த்துட்டீங்க அப்படின்னா அது பழி வாங்கும், புரணி பேசும், அடுத்தவங்களை எப்படி சாரலாம் நினைக்கும், அடுத்தவங்க வளர்ச்சியை தடுக்க நினைக்கும், அது பெரிய இடத்துக்கு போகாது. ஒரு கதை படித்தேன், அந்த கதையில் சொன்ன விஷயங்கள் பாருங்க. ஒரு குரங்கு ஏ குரங்கு, பி குரங்கு, ரெண்டு குரங்கு. அதில் ஏ குரங்கு நான் போகின்ற அது தான் போகின்ற பாதையை எப்படி வடிவமைக்கணும் அப்படின்ற திட்டத்தோடயே இருக்கு. பி என்கிற குரங்கு இவன் போயிட்டே இருப்பான், அந்த பாதையில நம்ம முன்னாடி போயிட்டு அதுக்கு பிறகு நம்ம ஜம்ப் பண்ணி அந்த பக்கம் போயிடலாம், நம்ம தான் முதல்ல போவோம் அப்படின்ற மாதிரி இந்த பி குரங்கு ஏற்பாடு. ஸோ ஏ குரங்கு கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு ஒரு பாதையை இருக்கிற காடுகளை எல்லாம் ஒதுக்கி விட்டு ஒரு பாதையை உருவாக்கிட்டு போகும். பி குரங்கு ஆனால் ஏ குரங்கை விட திறமசாலி குரங்கு, அறிவார்ந்த குரங்கு. ஆனா அதுக்கான பாதையை உருவாக்குவதில் அது கவனம் செலுத்தாம இது போற பாதையை அப்படியே பின்தொடர்ந்தே போயிட்டு இருக்கு. ஆனா போய் சேர வேண்டிய இடம் வேற. ஏ குரங்கு அது வீட்டுக்கு போயிட்டு இருக்கு. இது என்னன்னா இலக்கை நோக்கி தான் அது போகுது, அது நாளைக்கு ஓடுறதா தான் பிளான். ஆனா அது வீட்டுக்கு போற பாதையை அது சரி செய்து கொண்டு போகுது. இது என்ன பண்ணிடுச்சு, வேகமாக ஏ போற பாதையில போய் இது பாதையை தவற விட்டுட்டு ஏவோட வீட்டை தாண்டி அந்த பக்கம் இருந்த ஒரு கிணத்துல போய் விழுந்து செத்து போச்சு. இதைத்தான் பல மனிதர்களுடைய இயல்பு செய்து கொண்டிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாந்து அதனை அவன் கண் விடல், இதான் தலைமைத்துவ பண்பு. அப்படி ஒரு தலைமைத்துவ பண்பாளராக நாம் திகழ வேண்டும் என்றால் ஒன்று, நீங்கள் வளருங்கள், இல்லை என்றால் உங்களை நம்பி இருப்பவர்களை வளர்த்து விடுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய கடமையும் சேர்த்து அவன் செய்து முடிப்பான். அதனால இந்த ஒரு நல்ல நாளில் உறுதியேற்றுக் கொள்ளுங்க. நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல போயிருந்தாலும் சரி, நீங்கள் கட்சி கூட மாறிப்போங்களேன், மாறி போயிருந்தாலும் சரி, இந்த இனத்தின் மீதான பற்றை மட்டும் ஒருபோதும் விட்டு விடாதீர்கள். இந்த நிலத்தின் உரிமையை உங்கள் கையில் வைத்திருப்பதாக எண்ணி நீங்கள் செயல்படுங்க. ஏன்னா இது நம்ம வீடு, இது நம்ம நிலம், இது நம்ம வாழ்வு, இது நம்ம வரலாறு, நாம் தான் பறைசாற்றணும். அதனால உறுதியேற்றுக் கொள்ளுங்க. இது வந்து ஒரு இனத்துக்கான விடுதலை களம். இந்த களத்துல நமக்கு ஒரு பெரும் வாய்ப்பு கையளிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நீங்க என்ன நினைச்சுக்கணும், நான் பல நேரங்கள் அப்படி என்ன நினைச்சுக்கேன், ஒரு பெரிய போர்க்களம், அதில் நீங்கள் இந்த இப்போ கூட படம் வந்துச்சுல பொன்னியின் செல்வன் சண்டை நடக்கும்ல, அந்த மாதிரி நம்மளை நினச்சிக்கணும். இந்த கேடம் கேடையெல்லாம் பாகுபலி மாதிரி கட்டிக்கிட்டு ராஜராஜ சோழன் படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, அப்படி போட்டுக்கிட்டு சண்டை போடுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி உங்கள் கையில் ஒரு வாள் இருக்கு. அந்த வாளை வச்சு நீங்கள் தான் முதற்கட்ட போராளியாக நின்று எதிராளியை போய் சண்டை போடுறீங்க. அந்த வேலை தான் நடக்குது. ஆனால் நம்ம கையில் வாள், வாக்கு அரசியல் கையில் இருக்கு. இவ்வளவுதான் இதுல வித்தியாசம். அதனால முனைந்து செயல்படுங்க, உறுதியேற்றுக் கொள்ளுங்க. உங்களை போன்று ஒரு பண்பான பிள்ளையை நாங்கள் வந்து இந்த நிலத்தில் பெற்றெடுத்து அதை போன்று வளர்த்தெடுக்கணும்னு அவர் மீது உறுதி எடுத்துக் கொள்ளுங்க. எனக்கெல்லாம் நான்லாம் மனசுல நினைச்சுப்பேன், நம்ம ஏதோ பெரிய பாவம் பண்ணிட்டோம் போல, சமகாலத்துல வாழும் காலத்துல இருந்தோம், அவரெல்லாம் ஒரு முறை பார்க்க முடியலன்னு. இப்ப அண்ணன் சொன்னாருங்க, உண்மையிலே நீங்க கொடுத்து வச்சாருங்க, உண்மையிலே சொல், அவருக்கு சமைச்சு உணவிட்ட கையை நீங்க உங்க கையால பற்ற முடியுது அப்படின்னா எனக்கு ஒரு பெரும் பேர் கிடைத்ததுன்னா என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, எங்கள் ஊர், என்னோட நான் பிறந்த ஊர் திருமுல்லை வாசல் அந்த ஊர். அங்கே மரியாதைக்குரிய முல்லைவாணன் அப்படின்னு ஒரு ஐயா இருந்தாங்க. இப்போ சமீபத்தில் தான் இறந்து போனாங்க. நான் நினச்சேன், அவருடைய மகள் நானும் வகுப்பு தோழிகள். நான் அவர் வீட்டுக்கு நிறைய முறை போயிருக்கேன், சின்ன பிள்ளையில நிறைய முறை போயிருக்கேன். பள்ளிக்கூடம் போகிற வழியிலே இருக்கு ஒரு வீடு. அப்போ என்னோட ஃப்ரெண்டோட அப்பா அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன். அவர் முதல் முதல்ல எங்கள் ஊரில் அச்சகம் வச்சு அச்சு வச்சு இந்த பத்திரிகை இதெல்லாம் செய்வாங்க, பேப்பர்லாம் இது பண்ணுவாங்க. நிறைய கவிதை எழுதுவார், தமிழ் வாசிப்பாளர், பெரும் பெரும் ஆளுமைகளோட நெருங்கிய நண்பர் ஐயா பழ நெடுமாறன் அவர்கள், இன்னும் நிறைய பெரியார்தாசன் இந்த மாதிரி உள்ளவங்களோட நெருங்கிய நண்பர். இப்போ இடையில ஒரு தடவை என்னை கூப்பிட்டு விட்டுருந்தார். நான் நாம் தமிழருக்கு வந்த பிறகு நான் உன்னை சந்திக்கணும்னு அழைச்சிருந்தா நான் போயிருந்தேன். அப்போ என்கிட்ட சில விஷயங்களை சொன்னார். அவர் வந்து மலேசியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டிருந்தார். என்னென்னா, புலிகளுக்கு உதவியதாக செய்தி வந்து அங்கேருந்து நாடு கடத்தப்பட்டு அடித்து, காவல்துறை அடித்து அவருடைய கால் வந்து இப்படி வளைஞ்ச மாதிரி இருக்கும். அவருக்கு ரொம்ப நடக்க முடியாது, உயரமான மனிதர். அப்போ அவர்கிட்ட போய் நான் பேசிட்டு இருக்கும்போது அவர் தனித்தமிழ் மறைமலை அடிகளுடைய அந்த தனித்தமிழை வந்து பின்பற்றி நடக்கக்கூடியவர். எந்த புத்தகத்தில் நீங்கள் ஒரு தினமலர் பேப்பராக இருக்கட்டும், தினத்தந்தி பேப்பராக இருக்கட்டும், என்ன புத்தகம் வந்தாலும் எவன் எழுத்து பிழை விட்டுருக்கான், எவன் வழுவு சொல்ல வந்து பயன்படுத்தி எப்படிலாம் எது தவறாக எழுதப்பட்டிருக்கோ அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருவாங்க. இந்த வந்து தவறாக எழுதிருக்குன்னா அந்த பத்திரிகைக்கு ஒரு கடிதம் எழுதுவார். இப்போ உள்ள காலகட்டத்திலேயே எழுதுவார், நீங்கள் வந்து இந்த இடத்துல இந்த சொல்லை பயன்படுத்துறீங்க, இது தமிழ் சொல் அல்ல, இது சமஸ்கிருத சொல், இது வடமொழி சொல் அப்படின்னா கடிதம் எழுதுவார். அந்த மாதிரி உள்ள ஒருத்தர் திடீர்னு கூப்பிட்டு விட்டுருந்தாருன்னு நான் போயிருந்தேன். நான் போனப்ப கேட்டாரு, அப்போ எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்க, இங்கிருந்து படகு மூலமாக புலிகளுக்கான உணவு டீசல்லாம் போகும், அதில் இவர் ஒரு படகுல கொண்டு போய் மாட்டிக்கிட்டு தான் சிறைப்படுத்தப்பட்டாருன்னு ஒரு தடவை அப்பா சொல்லியிருக்காங்க. சரி, அதுக்காக சந்திக்கலான்னு போனேன். அப்போ சொன்னார், அவர் வீட்டு மாட்டு தொழுவத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போனார். நான் ஏன் போனேன், இங்கே போயிட்டு உனக்கு ஒரு தலைவரை பிடிக்குமான்னு கேட்டார். ஐயா என்ன இப்படி கேட்குறீங்க பிடிக்குமான்னு? நான் இந்த உலகத்தில் பெரிதும் நேசிக்கக்கூடியவர்களை எங்கள் அப்பாவை போன்ற தலைவர். நான் இந்த உலகத்தில் பெரிதும் நேசிக்கிறது எங்கள் அப்பா தான். அதுக்கு அதை போன்ற நான் அவரை பார்க்குறேன். அந்த அளவு அவரை எங்கள் அப்பாவை விட இன்னும் கூடுதலாக கூட நான் அவரை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்போ இந்த இடத்துல போய் நின்றுட்டு வாங்கன்னார். நான் அந்த மாட்டுத் தொழுவத்தில் போய் கொஞ்ச நேரம் நின்றுட்டு, எதுக்கு என் மாட்டுத் தொழுவத்தில் நிற்க வச்சிருக்கீங்க இல்லையா, இங்கே தான் உங்கள் தலைவர் என்று நீ சொல்லக்கூடிய எமது தோழர் 13 நாட்கள் இந்த இடத்துல இருந்தார். 13 நாட்கள் அந்த மாட்டுத் தொழுவத்தில் இருந்திருக்கிறார். அதை விட பெரும் கொடுமை என்ன தெரியுமா, அவங்க மனைவி, அவருடைய மனைவி தான் சமைச்சு போட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. 13 நாட்களும் மாறு வேடத்தில் இருந்த தன்னுடைய தலைவரை கட்டின பொண்டாட்டிக்கே சொல்லல அந்த மனுஷன். அவங்கள சமைச்சு போட ஒரு இடத்துல காசு இல்லை, கழுத்துல போட்டிருந்த நெக்லஸை அடகு வச்சு தான் சமைச்சு போட்டு இருந்திருக்காங்க. இறுதியா 13ஆம் நாள் கழிச்சு போகும்பொழுது இவர் தன் மனைவிக்கிட்டே சொல்லலான்னு தலைவருக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப அந்த அம்மாவை கூப்பிட்டு தன்னோட மாறு வேடத்தை கலைத்து, நான் தாம்மா பிரபாகரன் எல்லாரும்.
நான் அப்பதான் அவருடைய எப்படிங்க அப்படி இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறேன். ஒரே வீட்டில் இருக்கிறாங்க, 13 நாட்கள் அந்த மாட்டுக்கொட்டையில் இருக்கிறாரு. தன் மனைவி தான் உணவு பரிமாறுறாங்க. அவங்க கிட்ட அவங்க சொல்றாங்க, என் வாழ்நாளில் என் கணவர் என்னிடம் எதையுமே மறைத்ததில்லை, முதல் முறையாக மறைத்தது அது ஒன்றைத்தான் அப்படின்னு. அப்புறம் தான் தெரிஞ்சது, அவருடைய மகனை கூட்டிட்டு போயிட்டாங்க காவல்துறை. இங்க வந்து தலைவர் இருந்தது எப்படியோ உளவு செய்தி போய் வந்துட்டாங்க. பெத்த மகனை தூக்கிட்டு போயிட்டாங்க. நீங்க தலைவர் இருக்கிற இடத்த, அதாவது இவர் தலைமறைவாயிட்டாரு, இந்த ஐயா வந்து தலைமறைவாயிட்டாரு. அவங்க மனைவியை கூட்டி போய் வச்சு காவல்துறை விசாரிக்குது, உன் பையனை அடிச்சே கொண்டுடுவாங்க, அதனால உன் வீட்டுக்காரர் எங்க இருக்கிறாருன்னு சொல்லு அப்படின்னு. அந்த அம்மா ரொம்ப பெருசா படிக்கல, உலக அறிவு கிடையாது, விடுதலை புலிகளுடைய தியாகம் என்னவென்றே தெரியாது. அந்த அம்மையார் சொன்னார், என் பிள்ளைய வேணா அடிச்சு கொண்டு வைங்க, நான் இன்னொரு பிள்ளை பெற்றுப்பேன், அவர் கொல்ல மாட்டேன். அந்த தியாகத்தை நான் என் காதால கேட்கலங்க, மனசால கேட்டேன், மனசால கேட்டேன். ஏன் இந்த மக்கள் இப்படி இருந்தாங்க? என்னிடமே ஒரு அம்மா பேசுனாங்க, ஒரு ஈழத்தம்மா வெளிநாட்டில் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட அவங்களுக்கு 60-65 வயசு இருக்கும். அவங்க என்கிட்ட பேசுனாங்க, எனக்கு 3 பிள்ளைங்கம்மா, அப்பா இறந்து போயிட்டாரு, 3 பிள்ளையும் மாவீரர்கள் ஆயிட்டாங்க அப்படின்னு. எனக்கு இந்த 3 பிள்ளை சத்தது கூட பிரச்சனை இல்லைம்மா, அப்பா சத்தது தான் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் என்ன நினச்சிட்டேன், அவங்க தனிமையை உணர்றாங்க, அதனால அப்பா இல்லாமல் கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினச்சி நான் சொன்னேன், அம்மா அதெல்லாம் வருத்தப்படாதீங்கம்மா, நாங்கள் இருக்கிறோம் இல்லைம்மா, எங்களை பிள்ளைங்களா பாருங்கம்மா, அப்பா இல்லைன்னா இல்லைம்மா எங்கள்கிட்ட பேசுங்கம்மா அப்படின்னு. அதுக்காகலாம் அப்பா இல்லைன்னு வருத்தப்படலம்மா, அப்பா இருந்தால் இன்னும் 2 பிள்ளைய பற்றி சண்டைக்கு அமைச்சிருப்பேன், அவர் இல்லாமல் போயிட்டாரு, அதாம்மா ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. 3 பிள்ளை செத்த பிறகு ஒரு தாய் சொல்கிறான்னா அவங்கெல்லாம் எவ்வளோ இந்த இனத்துக்காக நேசிச்சிருப்பாங்க. அதனால் இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கடந்து வேலை செய்யுங்க. ஒன்று தான், தத்துவம் தலை சாயும் போது நாம் வேடிக்கை பார்க்கக்கூடாது. அதனால் மொத்தமாக ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய உறுதிமொழியை அவர் முன்னாடி எடுத்து, நாம் வாழ்கின்ற காலம் வரை தமிழர் இனத்துக்கான உரிமைக்காக விடுதலைக்காக நாம் பணி செய்வோம் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்கொண்டு அவரை போன்று எண்ணத்தை உருவாக்கி அவரை போன்று இந்த மண்ணில் ஒரு மாபெரும் மனிதராக வாழ வேண்டும் என்று உங்களையும் வாழ்த்தி அவர் இருக்கும் திசை நோக்கி வணங்கி என்றென்றைக்கும் அவரை நான் உள்வாங்கியிருக்கேன். அதே போன்று என்றென்றைக்கும் அவளை உள்வாங்கியவளாகவே இருப்பேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.